Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்களும் உழைப்பால் உயர்ந்த ஆப்ரஹாம் லிங்கனை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. தலையில் தூக்கி கொண்டாடப்படாத, அங்கீகாரத்துக்கு ஆசைப்படாத, வரலாறுகளில் எழுதப்படாத, கல்வெட்டுகளில் பதிக்கப்படாத, கைமாறு கருதாத, உழைப்பையே தன் மூச்சாக கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு ஆப்ரஹாம் லிங்கன். லிங்கன் ஜனாதிபதியாக இருந்தபோது ஒருவர் லிங்கனை பார்த்து லிங்கனின் தந்தையை இழிவுபடுத்தும் நோக்கில், உங்கள் தந்தை செய்து கொடுத்த பாதணியைத்தான் நான் இன்னும் அணிந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். அதற்கு லிங்கன், இன்றும் இந்த பாதணி அதன் தரத்தை இழக்காமல் இருப்பது என் தந்தையின் நேர்த்தியான கடின உழைப்பையே காட்டுகிறது. அதனால் இந்த பாதணியில் ஏதேனும் பழுதானால் அதனை என்னிடமே கொண்டு வந்து தாருங்கள், நான் சரி செய்து தருகிறேன் என்று பதில் கூறியுள்ளார். தன் உழைப்பால் தான் உழைப்பால் மட்டுமே உயர்ந்திருப்பதை இந்த சம்பவத்தின் மூலம் எடுத்துக்காட்டியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.